படித்தவன் பெறுகிற சம்பளத்தை படிக்காதவன் கோருவதா என்று முட்டாள்தனமாக சிந்தித்த ஈ வே ராமசாமியின் தொழிலாளர் விரோத போக்கை இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. தொழிலாளர் பிரச்சினை அவர்கள் வாழ்விலுள்ள சிக்கலைப் பற்றி பேசுயா என சொன்னால் ஈ வே ராமசாமி நாள்கணக்கிலென்ன மாசக்கணக்கில் கூட பேசுவார். ஆனால் தொழிலாளர்களை மதிப்பதில் ஆண்டைத்தனம் நிரம்பி வழியும் ஒரு பண்ணையைப் போலவே வாழ்ந்துள்ளார். உண்மையில் தொழிலாளர் விஷயத்தில் ஈ வே ராமசாமியின் யோக்கியதை தான் என்ன என பார்ப்போம். அண்ணாவின் தந்திரம். ஐயாவின் கோபம். என்கிற தலைப்பில் விகடன் டாட் காமில் பன்னிரண்டு செப்டம்பர் இருபத்திரண்டு அன்று வந்த ஒரு கட்டுரையை வாசிப்போம். திராவிடர் கழகத்தில் பெரியாரிடம் அண்ணா செயலாளராக பணிபுரிந்து கொண்டிருந்த காலம் அது. திராவிடர் கழக காரியாலயத்துக்கு வெள்ளையடிக்க வேண்டும் என்று பெரியாரிடம் அண்ணா தெரிவித்தார். சரி. நாளை ஒரு நல்ல ஆளாகப் பார்த்து அழைத்து வா. என்றார் பெரியார். அது போல் அண்ணா மறுநாள் ஒருவருடன் பெரியார் முன் போய் நின்றார். வெள்ளையடிக்க வந்தவருக்கு முதலில் கட்டடத்தை முழுவதுமாகச் சுற்றிக் காண்பித்துவிட்டு என்ன கூலி கேட்கிறாய்? என்றார் பெரியார். ஐந்து ரூபாய் தாருங்கள். என்றவுடன் பெரியார் மிகவும் கோபமடைந்து நீ என்ன படித்திருக்கிறாய்? என்று கேட்டார். படிச்சிருந்தா நான் ஏங்க இந்த வேலைக்கு வர்றேன்? பேனால்ல பிடிச்சிருப்பேன். படிச்சு தொலைக்கலீங்க. என்றார் அவர். உடனே பெரியார் அண்ணாவைக் காட்டி இதோ நிற்கிறாரே இவர் எம் ஏ படித்திருக்கிறார். இவருக்கே நான் மாதச் சம்பளம் ஐம்பது ரூபாய்தான் தருகிறேன். கூலியை பார்த்து கேள். என்றார். பிறகு இரண்டு ரூபாய் தருகிறேன். என்றார். கட்டாதுங்க. என்று கூறிப் போய்விட்டார் வெள்ளை அடிக்க வந்தவர். அதன்பின் அண்ணா வேறு சிலரை அழைத்து வந்தும் கூலித் தகராறினால் காரியாலயத்துக்குப் பல மாதங்களாக வெள்ளையடிக்க முடியாமலேயே போயிற்று. காரியாலயம் மிகவும் அவலட்சணமாகி வருவது சகிக்க முடியாமல் அண்ணா ஓர் உபாயம் மேற்கொண்டாள். ஒருவரிடம் போய் ஐயா ஒரு பெரியவரிடம் உங்களை அழைத்துச் செல்வேன். அவர் கொடுக்கும் கூலிக்கு ஒப்புக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வேண்டிய மீதி பணத்தை வேலை முடிந்ததும் வெளியே வந்து என்னிடம் பெற்று கொள்ளுங்கள்.
என்று கூறி அழைத்து வந்தார். அவரும் அண்ணா கூறியபடி செய்து காரியாலயத்துக்கு வெள்ளையடித்துக் கொண்டு இருந்தார். அண்ணா உணவு அருந்தச் சென்றிருந்த சமயம் அங்கே பெரியார் வந்தார். வெள்ளை அடித்துக்கொண்டிருந்தவரை ஏற இறங்கப் பார்த்துவிட்டு, ஏம்பா. நீ நன்றாக வெள்ளையடிப்பாயா? என்று கேட்டார். ஏன் ஐயா இப்படிக் கேட்கிறீர்கள்? என்று திடுக்கிட்டார் அவர். வேறொன்றுமில்லை. உனக்கு முன் இங்கே வந்த பலர் இந்த கூலிக்கு முடியாது என்று போய் விட்டார்கள். நீ மட்டும் எப்படி ஒப்புக் கொண்டாய்? அநேகமாக உனக்குச் சரியாக தொழில் தெரியாது என்று நான் நினைக்கிறேன். என்றார் பெரியார். உடனே அவர் தன்மான உணர்வு மேலிட, ஐயா. நீங்கள் நினைப்பது போல் நான் ஒன்றும் கத்துக்குட்டிப் பயல் இல்லே. என்னை அழைத்து வந்தவர் நீங்கள் தரும் கூலிக்கு ஒப்புக் கொள்ளும்படியும் மீதிப் பணத்தை தான் தருவதாகவும் சொன்னார். அதனால் தான் இந்த வேலைக்கு ஒப்புக்கொண்டேன். என்று உள்ளதை கக்கிவிட்டார். இதை கேட்டதும் மிகுந்த கோபம் அடைந்த பெரியார், அப்படியா விஷயம். சரி, நீ வேலை செய்தது போதும். பூச்சு மட்டையை கீழே வைத்துவிட்டு முழு பணத்தையும் அவரிடமே வாங்கிக் கொண்டு போ. என்று கூறி, அவருடன் அண்ணாவையும் சேர்த்து வெளியே அனுப்பிவிட்டார். இந்தச் சம்பவம் நடந்து வெகு நாட்களுக்குப் பிறகுதான் அண்ணாவை மன்னித்து திரும்பவும் சேர்த்து கொண்டார். அதன் பின் பெரியார் கிழித்த கோட்டை இம்மியும் தாண்டாத லட்சுமணன் ஆனார் பேரறிஞர் அண்ணா. பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் என்ற நூலிலிருந்து. மீ. ப. நாராயணன் பிப்ரவரி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு தேதியிட்ட ஆனந்த விகடன் இதழில் இருந்து. மேற்கண்ட கட்டுரையில் காணக்கிடைத்த ஈ. வே. ராமசாமியின் யோக்கியதை யாதென்றால், ஏனைய சமயங்களில் தொழிலாளர்கள் நலன், ஊதியம் பற்றி அவர் பேசியதற்கு முற்றிலும் எதிர்மறையாக தான் உள்ளது. அவரும் தொழிலாளிகளை உயிரோடு தோலை உரிக்கும் சித்திரவதை செய்து வந்தவராக தானே அறிய முடிகிறது. அண்ணாதுரைக்கு அன்றைய நடப்பு நிலவரம் தெரிந்துள்ளது. அதனால் கேட்ட கூலியை தர தயாராக இருந்தார். ஈ. வே. ராமசாமிக்கு தெரியவில்லை அல்லது அறிவில்லை. கூலியை வேலை செய்பவன் தானே முடிவு செய்ய வேண்டும். கூலியை வேலை செய்யும் நபரே முடிவு செய்வது முதலாளிமார்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கலாம். இவன் கேட்கிற கூலியை நாம் தரணுமா என கௌரவதி பார்க்கலாம். ஆனால் ஈ. வே. ராமசாமி அவ்வாறாக நினைக்கலாமா? தொழிலாளர்களின் நலனுக்காக எழுதச் சொன்னால் பக்கம் பக்கமாக எழுதி தள்ளுவார். பேசச் சொன்னால் மணிக்கணக்கல்ல நாள்கணக்கில் கூட பேசக்கூடிய ஆசாமி. ஆனால் ஈ. வே. ராமசாமியிடமோ ஆண்டைப்புத்தி தானே இருந்துள்ளது. எங்க ஊரு பக்கம் சொல்வார்கள், இத்தகைய பண ஆதிக்கம் பிடித்த நபர்களை, கைவிளங்கி காசு தர மாட்டான்யா, எச்சக்கையால் காக்கா ஓட்ட மாட்டான்யா என்பார்கள். ஈ. வே. ராமசாமியை குறித்த தகவல்களை வாசிக்கையில் அது தான் தோன்றுகிறது. படித்தவனுக்கே மாசம் ஐம்பது ரூபாய் தான் சம்பளம் தருகிறேன். படிக்காத நீ இவ்வளவு கூலியா கேட்பது என்பது என்ன மாதிரியான அறிவு என தெரியவில்லை.
பார்க்கிற வேலைக்கு தான் சம்பளமே தவிர, ஒருவன் படித்தவனா படிக்காதவனா என்கிற பேச்சுக்கே அங்கே இடமில்லை. இவரெல்லாம் என்ன லட்சணத்தில் உலகை படித்தாரோ. படிக்காதவனால் செய்கிற வேலையை படித்தவனால் செய்ய முடியுமா? இந்த பாரபட்ச அறிவுடன் ஈ. வே. ராமசாமி போன்ற அதிமேதாவிகளே சிந்திப்பதால் தானே சாமானிய வேலைக்கு ஆள் கிடைப்பது தட்டுப்பாடாக உள்ளது. ஈ. வே. ராமசாமியே இந்த அறிவில் சிந்தித்தால் மற்றவரை குற்றம் சொல்லி என்னவாகப் போகிறது. மேலும் ஈ. வே. ராமசாமியின் அறிவு எப்படி யோசிக்கிறது இந்த விஷயத்தில், கூலி குறைவாக கேட்பவன் திறமைசாலியாக இருக்க மாட்டான் எனவும், படிக்காதவன் அதிகக்கூலியெல்லாம் கோரக்கூடாது என்கிற ரீதியில். ஈ. வே. ராமசாமியின் இந்த பகுத்தறிவை நினைத்து அழுவதா சிரிப்பதா. ஈ. வே. ராமசாமிக்கு வேலையும் திருத்தமாக இருக்க வேண்டும். கூலியும் கொடுப்பதை வாங்கிக் கொள்ள வேண்டும். நிச்சயம் தொழிலாளர் மீது அக்கறை இல்லாத நபரால் தான் இவ்வாறாக இருக்க முடியும். தொழிலாளர்கள் நலன் மீது அக்கறை இருப்பவர் போல் பாசாங்கு தான் செய்துள்ளார் என்பது தானே இரண்டு சம்பவமும் நமக்கெடுத்துரைக்கிற உண்மை. கூலி கட்டாதுங்க என ஒரு தொழிலாளி சொன்னால், அதற்கும் ஒரு வியாக்கியானம் சொல்லுவார். தொழிலாளர்கள் தங்களுக்குக் கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழவேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் தொழிலாளர்களுக்கு கற்றுத்தரவில்லை. என. கீழ்வெண்மணியில் ஈ. வே. ராமசாமியின் சாதி பங்காளி கோபாலகிருஷ்ணன் நாயுடுவிடம் விவசாயிகள் கூலி உயர்த்தி கேட்டபோது, அதனை தானே தொழிலாளர்களிடம் பாடமாய் எடுத்தார். எவ்வளவு குறைச்சு கொடுத்தாலும் அதற்குள் வாழ பழகு என்பது நல்ல அறிவுரை தான். அதற்காக அடிமாட்டு சம்பளம் வாங்கி பச்சை தண்ணீரை குடித்து உயிர் வாழ முடியுமா அல்லது ஈரத்துணியை வயிற்றில் சுற்றிக்கொண்டு வாழ முடியுமா. படிச்சவனுக்கே ஐம்பது ரூபாய் தான் தருகிறோம், இவன் ஒரு நாளைக்கு ஐந்து ரூபாய் வாங்கினால், மாசம் நூத்தி ஐம்பது ரூபாயல்லவா சுளையாக சம்பாதிப்பான் என்கிற சிந்தனை தான் ஈ. வே. ராமசாமியின் மண்டை மூளைக்குள் ஓடி உள்ளது. உண்மையில் அவ்வாறு சிந்திக்கக்கூடிய, எதையும் கண நேரத்தில் கணக்கு போட்டுவிடக் கூடிய ஆசாமி தான் ஈ. வே. ராமசாமி. தமிழர் தலைவர் பெரியார் ஈ. வே. ரா. வரலாறு சாமி சிதம்பரனார் நூற் களஞ்சியம் இரண்டு இல் வாசித்தது நூற்று எண்பத்தைந்து பக்கத்திலிருந்து. ஈ. வே. ராமசாமி எந்தப் பொருளையும் உடனே இதன் விலை என்ன? என்று முதலில் கேட்டுவிடுவார். விலையை தெரிந்து கொண்டதும் கணக்கு போட ஆரம்பித்துவிடுவார். விலை ஒரு ரூபாயானால் தரகருக்கு எவ்வளவு கிடைக்கும்? சில்லறை வணிகருக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்? இதற்கு கழிவு கமிஷன் எவ்வளவிருக்கும்? எல்லாம் போக அடக்கம் இரண்டரையணாதானிருக்கும். அப்பா! அநியாய விலை. என்று சொல்லிவிடுவார். ஒரு புத்தகத்தை முதன்முதல் கையிலெடுத்ததும், அதில் எத்தனை அடுக்குகள் ஃபாரங்கள் இருக்கின்றன என்பதையே முதலில் கவனிப்பார்.
பிறகு அக்காகிதத்தின் விலை, அட்டையின் விலை, அச்சுக்கூலி, பைண்ட் கூலி முதலியவற்றைக் கூட்டி வகுத்து அதன் விலை மிகவும் அக்கிரமமாகப் போடப்பட்டிருக்கிறது என்று சொல்வார் என்கிறது நூல். ஈ. வே. ராமசாமி பிற விஷயத்தில் கணக்கு போடுகிற புலியாக இருப்பதில் தவறில்லை. அதை அன்றாடங்காய்ச்சியாக இருக்கும் வெள்ளையடிக்கும் தொழிலாளி வாங்கும் கூலி பணத்திலும் கணக்கு போட முயல்வது மன்னிக்க முடியாத மானக்கேடான சிந்தனை. வெள்ளைக்காலர் உத்தியோகம் செய்வதும் வெள்ளையடிக்கிற வேலையும் ஒன்றல்ல என்பதை ஈ. வே. ராமசாமி உணரவில்லை. உணர்ந்து கொள்ளும் மூளையில்லை. வெள்ளைக்காலர் உத்தியோகம் பார்க்கிற நபர் மாதம் முழுக்க பத்து மணி முதல் ஐந்து மணிவரை மாத்திரமே வேலை செய்பவர். வெள்ளை அடிப்பவர் நாலு நாள் தொடர்ந்து வேலை பார்த்தால் கை கால் அசந்துவிடும் என்பதோடு மாதம் முழுக்க வேலை கிடைப்பதும் அரிது. ஈ. வே. ராமசாமியின் சிந்தனையில் பண்ணையார்தனமான சுரண்டி பிழைக்கிற புத்தி தான் இருந்துள்ளதே தவிர தொழிலாளர் நலன் புத்தி இல்லை. அதனை தான் வெள்ளையடிக்கும் தொழிலாளியிடம் காட்டிய கஞ்சத்தனம் புலப்படுத்துகிறது. அறிந்தோ அறியாமலோ ஈ. வே. ராமசாமியிடம் நிலச்சுவான்தார் புத்தி வெளிப்பட்டு விடுகிறது. ஆக இத்தகைய மனநிலை பேர்வழி உலக முழுவதும் தொழிலாளர் நிலைமை படுமோசம். இந்தியாவிலோ சொல்ல வேண்டியதில்லை. எண்ணெய் கொப்பரையில் வெந்து கொண்டிருக்கிறார்கள் தொழிலாளிகள். பொருளாதார நெருக்கடி சில காலமாக மனித வர்க்கத்தை இறுகப் பிடித்து உலுக்கி வருகிறது. கல் நெஞ்ச முதலாளிகள் ஈவிரக்கமின்றிச் சம்பளக் குறைப்பால் தொழிலாளிகளை உயிரோடு உடம்பை உரிக்கும் சித்திரவதை செய்து வருகிறார்கள். இன்றைய இந்தியத் தொழிலாளர் வாழ்வோ அழுவாரற்ற பிணமாகவும் சீந்துவாரற்ற சவமாகவும் கிடக்கிறது என வார்த்தை ஜாலத்துடன் பாட்டுபடுவது தன்னை ஒரு போராளியாக காட்டிக் கொள்கிற வெட்டி பெருமைத்தன்மையன்றி வேறென்ன. தான் கூறுவதை அப்படியே நம்புவதற்கு ஒரு அடிமைக் கூட்டம் இருந்துவிட்டால் தைரியமாக தாராளமாக எந்த விஷயத்தையிலும் இரட்டை வேடம் போடலாமே. கூத்தாடியைவிட இரட்டை வேடத்தில் அபாரமாக நடித்தவர் ஈ. வே. ராமசாமி என தாராளமாக சொல்லலாம்.